வலி எங்க இருக்குன்னு சொல்றாரு அவரு?
வலிக்கு இடுப்புலைங்க.
இடுப்புல. ஆனா கையில ஏன் எடுத்து சாப்பிட மாட்டேன்றீங்க?
எந்திரிச்சு உட்கார முடியறதில்லைங்க.
உட்கார முடியலன்னு சொல்லிட்டா?
எந்திரிச்சு உட்கார முடியறதில்லை. அடிபட்டது நடக்க முடியறதில்லைங்க.
நடக்கிறாரா?
மூணு மாதமும் பெ பெட்டிலேயே படுத்திருந்தார்.
மூணு மாசமா பெட்லயே இருக்காரு.
மூணு கீழே ஆக்சிடென்ட் ஆகிங்க போய் பார்த்தா கிராச்சர் ஆகி தையல் போடுற அளவுக்கெல்லாம் இருந்து போய்
போய் பாத்தீங்க? ம், ஃப்ராக்சர் ஆயிருந்ததுங்களா? ஒரு நூற்றுக்கு எவ்வளோ சதவீதம் சரியா போயிருப்பீங்க?
நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் சரியாயிடுச்சு.
எல்லாமே பெட்டை விட்டா நகரவே இல்லை.
சரி, ஓகே.
திரும்பி திரும்பி இங்கே விட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் திரும்பி படுத்தாப்புல. அதுக்கு அப்புறம் இங்கே வந்த அந்த அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு தான் அந்த உணர்வு வருதுங்க. இது தன்னை மனசுலேருந்து வர்றதுங்க.
ம் ம் சொல்லுங்க, என்னாச்சு?
ஃபஸ்ட்டு மூணு மாதம் ஆஸ்பத்திரியில் ரெண்டு ரெண்டு ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்தேங்க.
என்ன விஷயத்துக்காக போய் பார்த்தீங்க?
கீழே ஆக்சிடென்ட் ஆகி கிராஸ் காயமெல்லாம் ஆகி போய் பார்த்தேன்.
ம், ஃப்ராக்சர் ஆயிருந்ததுங்களா?
கிராச்சர் ஆகி தையல் போடுற அளவுக்கெல்லாம் இருந்து போய் பார்க்க போனோங்க.
சரிங்க.
அதில் பார்த்து எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி வீட்டுக்கு பத்து நாள் கழித்து வந்தேங்க.
ஆஹா. ம்.
வந்த பிறகு மறுபடியும் எந்திரிக்க முடியலைங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
எந்திரிக்க முடியாமல் அதுக்கு சைடில் அடி வெட்டது ரொம்ப வீக்காக இருந்ததுன்னு எந்திரிக்க முடியலைன்னு அங்கே போகிற பக்கமும் எக்ஸ்ரே ஸ்கேனு எல்லாம் எடுத்து பார்த்தாப்பிள்ளைங்க.
எதனால் எந்திரிக்க முடியாம ஆச்சு? எந்திரிக்க முடியாம ஆயிடுச்சுங்களா? இப்போ என்ன தொந்தரவு பண்ணுது சார் அவருக்கு?
இப்போது பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆகி கா கிராஸ் காயமெல்லாம் எல்லாம் நல்லாச்சுங்க. அந்த வலி மட்டும் நல்லா இல்லைங்க.
ம்
உள்ள உள்ளே இப்போ அடிபட்டது நடக்க முடியறதில்லைங்க.
ம் நடக்கிறாரா?
மூணு மாதமும் பெ பெட்டிலேயே படுத்திருந்தார்.
மூணு மாசமா பெட்லயே இருக்காரு.
மூணு தொண்ணூறு நாள் சுத்தமாக நடக்கிறதில்லைங்க.
சுத்தமா நடக்கிறது கிடையாது. பாத்ரூம்க்கெல்லாம் என்ன பண்றீங்க?
பாத்ரூமுக்கும் போகிறது இல்லைங்க. பே பேம்பஸ் போட்டு
ஓ, பேம்பஸ் போட்டுக்கிறீங்களா?
சாப்பாடுமும் ஊட்டிகிட்டே ஊட்டிகிட்டே இருப்போங்க. சாப்பாடும் எடுத்து சாப்பிட எடுத்து சாப்பிட மாட்டார்.
கையில எடுத்து சாப்பிட மாட்டாரா? ஆஹா.
ச வலிக்கு இடுப்புலைங்க.
வலி எங்க இருக்குன்னு சொல்றாரு அவரு? இடுப்புல. ஆனா கையில ஏன் எடுத்து சாப்பிட மாட்டேன்றீங்க?
எந்திரிச்சு உட்கார முடியறதில்லைங்க.
உட்கார முடியலன்னு சொல்லிட்டா?
எந்திரிச்சு உட்கார முடியறதில்ல. ஆமாங்க, எந்திரிச்சு உட்கார முடியறதில்லைங்க.
சரி சரி, ஓகேங்க. சரி, ஓகே சார்.
அதனால் எந்திரிச்சு உட்காரனால படுத்துட்டு சாப்பாடு மூட்டிகிட்டு இருப்போம். பாத்ரூமுக்கும் போயிட்டு இருக்கிறனால ஒரு மூணு மாதமாக கூடவே இருந்து பார்த்துங்க.
சரி, ஓகே சார். சரிங்க ஐயா, எந்திரிச்சு உட்காருவீங்களா?
முடியாதுங்க,
மெதுவா ட்ரை பண்ணுங்க. உட்காந்துக்க முடியுமா?
முடியாது, கொஞ்சம் ரொம்ப இதாக.
<laughs> முடியாது. சரி, ஓகே, படுத்துக்கங்க. மெதுவா அந்த பக்கம் தலை தட்டிடாதீங்க. ம். ஸோ ஐயாவோட ஏஜ் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு வயசுங்க. இந்த இடுப்பெலும்பு கிட்ட ஒரு ஃப்ராக்சர் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டுவடத்தில் கீழ் பகுதி சாக்ரம்னு சொல்லுவோம், அங்கேயும் ஒரு ஃப்ராக்சர் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா எல் ஃபைவ் இடுப்பில் வந்து இருக்கிற வெர்டிபாவும் ஃப்ராக்சர் ஆகிருக்கு.
அதே போல் டி டுவெல் ஃப்ராக்சரும் இருக்குது. ஆல்மோஸ்ட் நாலு இடத்துல ஃப்ராக்சர் இருக்குது. ஸோ விழுந்து அடிப்படை வச்சுட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு ரோட்லேருந்து ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து அவரோட மெயின் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரால் கொஞ்சம் உட்காந்து கூட சாப்பிட முடிய மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது, பேம்பஸ் யூஸ் பண்ணுறாங்க, வெளியில் பாத்ரூம் கூட நடக்க முடிய மாட்டேங்குது, எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. ஸோ இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழிச்சு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபுல் ஹிஸ்ட்ரி அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் எப்படி நடக்க வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஐயா நடந்து வாங்க பார்க்கலாம். சார் பிடிச்சிட்டு இருப்பாரு, இப்போ நடந்து வாங்க. பரவாயில்லையே, கை விட்டுட்டே நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓகே, மெதுவாக வந்து உட்காருங்க. ஐயா இப்போ வலி எப்படி இருக்கு?
சரிங்க. வலி இப்போ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
வரும்போது படுத்துட்டு எல்லாரும் தூக்கிட்டு தானே வந்தாங்க?
ஆமாம், மூணு பேர் தூக்கிட்டு வந்தாங்க.
மூணு பேர் தூக்கிட்டு வந்தாங்களா? இப்போ எந்திரிக்க முடியுமான்னு பார்க்கலாமா?
தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ எந்திரிக்கலாங்க.
ம், எந்திரிக்கலாமா?
எந்திரிக்கலாங்க.
சூப்பர். உட்கார முடியுமா?
உட்காரலாங்க.
உட்காருங்க. ஸோ மூணு எலும்பு உடஞ்சாச்சு. ஒன்று நடுக்கு முதுகில், இன்னொன்று இடுப்பில், ரெண்டு சைட்லேயும் எலும்பு உடஞ்சிருக்கு. அதனால வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் கவனமாக இருக்கணும், சரிங்களா?
சரி சரி.
இருபத்தி ஒரு நாளில் நடக்க வச்சிருவோன்னு சொல்லியாச்சு. நடந்தாச்சா? சந்தோஷமா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? வரும்போது அப்பா எப்படி இருந்தாரு, இப்போ எப்படி இருக்காருன்னு சொல்லுங்க. வர்
வரும்போது மூணு மாதம் தொண்ணூறு நாளாக படுத்து படுத்த படுக்கையாக இருந்தாப்பிள்ளைங்க.
ம்
எந்திரிக்கவே முடியல. எந்திரிச்சு தலையை நீட்டுனால வலிங்கிறப்பல, தலையை தூக்குனால வலிங்கிறாப்புல.
ம் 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 ஓ, படுத்திருந்துட்டு எந்திரிச்சு அவர்னால உட்காரக்கு சுத்தமா முடியல, இந்த மாதிரி உட்காரக்கு முடியல.
எந்திரிக்க ஆமாம், சாப்பாடு க இந்த மாதிரி உட்காரக்க முடியாது. சாப்பாடு ஓட்டிக்கிட்டு கையில் தான் ஊட்டிகிட்டு இருக்கணும்.
ம்
அப்புறம் ஒன்றுக்கு எல்லாமே பெட்டை விட்டா நகரவே இல்லை.
சரி, ஓகே.
திரும்பி திரும்பி இங்கே விட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் திரும்பி படுத்தாப்புல.
இங்க ட்ரீட்மெண்ட் எல்லாரும் நல்லா கொடுத்தாங்களா?
ட்ரீட்மெண்ட்டு நூறு சதம் பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா? நடக்க வச்சாங்களா எல்லாத்தையும்?
நடக்க வச்சு சொல்லப்போனால் புதுமையாக இருக்குது. புதுமையாக சொல்லப்போனால் இந்த ட்ரீட்மெண்ட்டு எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க,
அது ட்ரீட்மெண்ட் எல்லா இடத்துலயும் இருக்கையா, ஆனா தெரியல மக்களுக்கு, நிறைய
இருக்குதுங்க. மக்களுக்கு
மக்களுக்கு.
பேத்துக்கு தெரியல.
நல்ல பு நிறைய விளம்பரம் இல்லைங்க.
ஆமாங்க.
அதுக்கு அப்புறம் இங்கே வந்த அந்த அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு தான் அந்த உணர்வு வருதுங்க. இது தன்னை மனசுலேருந்து வர்றதுதானுங்க.
ம் ம்
இது நாம் வந்து ஒருத்தர் சொல்லியே மற்றவங்கன்னு இல்லைங்க. பய நம்மளுக்கு என்ன எப்படி இருக்குது, வரையில் எப்படி இருந்தால் போயில் எப்படி இருக்கிறோம், ஒரு திருப்தியாக சொல்கிறேங்க. வரையில் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் வந்தேங்க, போயில் ஒரு திருப்தியாக போகிறேங்க.
ம் சரி, ஓகே. அதுக்கப்புறம் மூணு மாதம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும் கரெக்டாக, சரிங்களா?
சரிங்க
சொல்கிற ட்ரீட்மெண்ட் எல்லாம் வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கணும், exercise ஐ வீட்டில் ஃபாலோ பண்ணிவிட்டு பதினஞ்சு நாள் கழித்து பதினஞ்சாவது நாள் இங்கே கூட்டிகிட்டு வந்துக்கணும், சரிங்களா?
சரிங்க சரி சரிங்க சரி
சரிங்க ஐயா, நன்றி.
சரி
நான் சரி
சரிங்க, ஓகே, சரிங்க.
சரி. ஆ.
சரி.